வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயத்த ஆழமா அலச போறோம். ஸ்டீஃபன் மிட்சல் தொகுத்த தி என்லைட்டன் மைண்டுங்கிற முழு புத்தகத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க. இது ஒரு சாதாரண புத்தகம் இல்ல.
ஆமா, இது ஒரு அற்புதமான தொகுப்பு.
பல நூற்றாண்டுகள், பல கலாச்சாரங்கள் தாண்டி ஞானிகளோட குரல்களை ஒரே இடத்துல கொண்டு வர்ற ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம்.
உபநிடதங்கள், பைபிள், புத்தர், ரூமி, ஸ்பினோசா,
சிமோன் வெயில் வரைக்கும் ஒரு பெரிய ஞான பயணம் இது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகத்தோட முன்னுரையிலேயே ஆசிரியர் ஒரு வித்தியாசமான விஷயத்த சொல்றாரு.
ம்
புத்தகத்தோட தலைப்புல இருக்கிற மைண்ட், என்லைட்டன்ட், சேக்ரெட் மாதிரியான வார்த்தைகளையே அவர் திரும்ப எடுத்துக்கிறதா சொல்றாரு.
ஆமா.
கடைசியா இந்த புத்தகம் ஒண்ணுமே இல்லாததை பத்தின ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு முடிக்கிறாரு. இது கேட்கறதுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு இல்லையா?
ஆமா, முதல்ல படிக்கும்போது அப்படிதான் இருக்கும்.
ஒண்ணுமே இல்லாததை பத்தி எதுக்கு இவ்ளோ பெரிய புத்தகம்? இங்கிருந்து தான் நம்மளோட ஆய்வு ஆரம்பிக்குது.
கரெக்ட். அந்த ஒண்ணுமே இல்லாததுங்கிற வார்த்தை தான் இங்க திறவுகோல். ஆனா அதுக்கு அர்த்தம் வெறுமை இல்ல.
ஓ, அப்போ அது என்ன?
இந்த புத்தகத்துல இருக்கிற போதனைகள் எல்லாமே எதையோ தேடி போறத பத்தி இல்ல, ஏற்கனவே இருக்கிறத கண்டுபிடிக்கிறத பத்தி தான் பேசுது.
இருக்கிறத கண்டுபிடிக்கிறதா?
ஆமா, சொர்க்க ராஜ்யம் எங்கேயோ தூரத்துல இல்ல, அது இங்கேயே இந்த கணத்திலேயே இருக்குங்கிறத உணர்றது தான் விஷயம். வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு அனுபவத்தை நோக்கி கை காட்டுறது தான் இந்த ஞானிகளோட வேலை.
புரியுது.
உபநிடதங்கள் சொல்ற மாதிரி சுவைச்சு பார்த்தாதான் தெரியும், வெறும் வார்த்தைகள்ல இல்ல.
அப்படியா? இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப வர்ற ஒரு கருத்து, அந்த தெய்வீகத்தை வார்த்தைகளாலேயோ நம்ம அறிவாலேயோ வரையறுக்கவே முடியாதுங்கிறது தான்.
ஆமா, அதுதான் அடிப்படை.
உபநிடதங்களிலிருந்து ஒரு வரி வருது, கேட்கவே மிரட்டலா இருக்கு. நாக்கை பேச வைப்பது எதுவோ, ஆனால் அதனால் பேச முடியாதோ, அது மட்டுமே கடவுள், மக்கள் வழிபடுவது அல்ல.
ஹம்.
இது ஒரு கவிதை மாதிரி இருக்கு, சரியா புரியல. இது கிட்டத்தட்ட கண்ணை பார்க்க வைப்பது எதுவோ, ஆனால் அதை கண்ணால பார்க்க முடியாதோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கா?
பர்ஃபெக்ட் அனாலஜி அதுதான். ஒரு பல்பு எரியதுன்னா அதுக்கு காரணம் மின்சாரம். ஒரு ஃபேன் சுத்துதுன்னா அதுக்கும் காரணம் மின்சாரம்.
சரி.
ஆனா நம்ம மின்சாரத்தை நேரடியா பார்க்க முடியுமா?
முடியாது, உணரத்தான் முடியும்.
அதேதான் உபநிடதங்கள் சொல்றதும் அதான். நாம வழிபடுற சிலைகள், படங்கள், சின்னங்கள் எல்லாமே அந்த பல்பு மாதிரி. ஆனா அதுக்கெல்லாம் சக்தி கொடுக்கற அந்த மூலாற்றல் இருக்கு இல்லையா, அதுதான் பிரம்மம்.
ஓ,
அத வார்த்தையாலேயோ உருவத்தாலேயோ பிடிச்சு வைக்க முடியாதுன்னு சொல்லுது.
வாவ், இப்போ தெளிவா புரியுது. இதே மாதிரி ஒரு சிந்தனை மத்த மதங்கள்லயும் இருக்குதே. பைபிள்ல மோசே கடவுள்கிட்ட உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது,
ஆமா, நான் இருக்கிறேன், I am what I am அப்படியும் பதில் வருது.
அது ஒரு பேர் இல்லையே?
நிச்சயமா இல்ல, அது ஒரு நிலை, ஒரு செயல் இல்ல, ஒரு பொருள் இல்ல, அது ஒரு இருப்பின் பிரகடனம்.
ம்.
இதே போல யாக்கோபு கடவுளோட மல்யுத்தம் செஞ்சுட்டு உங்க பேர் என்னன்னு கேக்கும்போது, ஏன் பேரை தெரிஞ்சுக்க விரும்புற அப்படின்னு ஒரு வறு கேள்விதான் வருது.
ஆமா ஆமா.
இது என்ன சொல்லுதுன்னா, தெய்வீகம்ங்கிறது நம்மளோட சின்ன அறிவுக்கும் வரையறைகளுக்கும் நாம கொடுக்கற பெயர்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அத ஒரு பெட்டிக்குள்ள அடக்க முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்லுது.
ம் புத்த ஞானம் அடைஞ்சிட்டு நான் எதையும் அடையலைன்னு சொன்னாருங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் இதுல உச்சகட்டமான ஒரு விஷயம்.
நம்ம எல்லாரும் வாழ்க்கை முழுக்க ஏதோ ஒன்று அடையத்தான் ஓடிட்டு இருக்கோம். வேலை, பணம், புகழ், ஏன் ஞானம் உட்பட. ஆனா ஒரு உச்சத்தை தொட்டுட்டு இங்க அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா.
அப்போ நாம ஓடிட்டு இருக்கிற ஓட்டமெல்லாம் வீணா? இதுதான் அந்த ஆசிரியர் சொன்ன ஒண்ணுமே இல்லாத நிலையா?
நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. அடைவதற்கு ஒண்ணுமே இல்ல, ஏன்னா அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு.
நம்ம கிட்டேவா?
ஆமா. இழப்பதற்கு ஒண்ணுமே இல்ல, ஏன்னா அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. தேடுற வரைக்கும் அது தூரத்துல இருக்கிற மாதிரி தெரியும். தேடலை நிறுத்திட்டு சும்மா இருக்கும்போது அது வெளிப்படும். இதுதான் புத்தர் சொல்றது.
சரி, கடவுளை விவரிக்க முடியாது, அவர் நமக்கு வெளியில இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அவர் எங்கதான் இருக்கார்? நாம எங்க தேடணும்?
இந்த கேள்விக்கு இந்த புத்தகத்துல இருக்கிற பல ஞானிகள் ஒரே பதில் தான் சொல்றாங்க. அது நமக்குள்ளே தான் இருக்குன்னு சுட்டி காட்டுகிறாங்க.
நமக்குள்ளேவா?
ஆமா. தாமஸின் நற்செய்தியில இயேசு சொல்றார், கடவுளின் ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது.
ஓகே.
அவர் இன்னொரு படி மேலே போய், உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் வெளிக்கொண்டு வந்தால் நீங்கள் கொண்டு வருவது உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம். மீட்பு நமக்குள்ளிருந்து தான் வருதுன்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு.
ஆமா.
ஆனா நடைமுறையில இது சாத்தியமா?
ம்.
நம்ம எல்லாருக்குமே வெளியில இருந்து ஒரு உதவி, ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. ஒரு குருவோ ஒரு நண்பரோ இல்லாம தனியாவே ஒருத்தர் தனக்குள்ள இருக்கிறதை எப்படி வெளிக்கொண்டு வர்றது? அது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
நல்ல கேள்வி. வெளியிலிருந்து வர்ற போதனைகள், குருக்கள், நூல்கள் எல்லாமே தப்புன்னு சொல்லல.
சரி.
ஆனா அதெல்லாம் வெறும் கை காட்டும் கருவிகள் தான். அதுவே இலக்கு இல்ல.
ம்.
ஜெர்மன் ஞானி மெய்ஸ்டர் எக்கார்ட் இதை இன்னும் அழகா சொல்றார்.
என்ன சொல்றார்?
நான் கடவுளை பார்க்கும் கண், கடவுள் என்னை பார்க்கும் அதே கண். என் கண்ணும் கடவுளின் கண்ணும் ஒரே கண், ஒரே பார்வை, ஒரே அறிதல்.
வா.
இங்க நான் வேற கடவுள் வேறேங்கிற பிரிவினையே இல்லாம போயிடுது. பாக்குறவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒன்னாயிடுது.
கேட்கவே ஒரு தியான அனுபவம் மாதிரி இருக்கு. ஆனா நம்ம மனசுல இவ்ளோ குழப்பம், கோவம், பொறாமை எல்லாம் இருக்கும்போது அதுக்குள்ள எப்படி கடவுளை பார்க்க முடியும்?
அதுக்கு நைசாவின் கிரிகோரி ஒரு அற்புதமான உதாரணம் சொல்றாரு.
சொல்லுங்க.
ரொம்ப நாள் பயன்படுத்தாம போட்ட துருப்பிடிச்ச இரும்பு துண்டை கற்பனை பண்ணிக்கோங்க.
ம்.
அதோட உண்மையான பளபளப்பு துருவுக்கு அடியில மறைஞ்சிருக்கும். நாம் அந்த துருவை நல்லா தேய்ச்சு சுத்தம் செஞ்சா அந்த இரும்பு அதோட அசல் அழகோட பிரகாசிக்கும் இல்லையா?
ஆமா, பிரகாசிக்கும்.
அதே மாதிரிதான் நம்ம இதயம். பொறாமை, கோபம், பேராசைங்கிற துருவை நாம தூய்மைப்படுத்தும் போது நம்மளோட அசல் இயல்பு வெளிப்படும்.
ஓ,
அப்போ நம்மளோட சொந்த அழகிலேயே கடவுளோட பிம்பத்தை பார்க்கலாம் சொல்றாரு. நாம நம்மள தூய்மைப்படுத்தும் போது நாம பாக்குறது நம்மள மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட மூலத்தையும் ஆணு.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. இந்தியாவுல சங்கரர் சொல்ற அத்வைத்தமும் ஐரோப்பாவுல மெய்ஸ்டர் எக்கார்ட் சொல்றதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு.
ஆமா, பாதை வேற, ஆனா போற இடம் ஒண்ணுதான்.
சரி, இப்போ முற்றிலும் வேறொரு கலாச்சாரத்துக்கு போவோம். சீன ஞானி சுவாங்சுவோட கதைகள் ரொம்ப நகைச்சுவையாவும் முரண்பாடாவும் இருக்குமே.
ஆமா.
அவர் ஒரு கதை சொல்றார். குரங்குகளுக்கு காலையில மூணு கொட்டையும் சாயங்காலம் நாலு கொட்டையும் தரேன்னு சொன்னப்போ எல்லாம் கோவப்பட்டுச்சான்.
ம்.
உடனே சரி காலையில நாலு சாயங்காலம் மூணுன்னு மாத்தி சொன்னதும் எல்லாம் சந்தோஷமா ஏத்துக்குச்சான்.
இது கேட்க வேடிக்கையா இருக்கு. ஆனா இதுக்கும் ஞானத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. இது நம்ம அன்றாட வாழ்க்கையோடு நேரடியா தொடர்புடையது.
அப்படியா? எப்படி?
ஒரு ப்ராஜெக்ட் டெட்லைன் திங்கள் காலை ஒன்பது மணின்னு சொன்னா நமக்கு வர்ற பதட்டத்தையும், அதே டெட்லைன் செவ்வாய் மதியம் பனிரெண்டு மணின்னு மாறினா வர்ற நிம்மதியும் யோசிச்சு பாருங்க.
ஹா, ஆமா, நிஜம்தான். வேலை ஒண்ணுதான், ஆனா நம்ம மனசு அதுக்கு கஷ்டம் சுலபம்னு ஒரு லேபிள் போட்டுடுது. ஸ்வாங் ஷோ அதுதான் சொல்றாரு.
ஓ,
பிரச்சனை வெளியில இல்ல, நம்ம மனசோட லேபிள்ல தான் இருக்கு. நல்லது கெட்டது, சரி தவறுன்னு நாம போடுற லேபிள் தான் நம்மள ஆட்டி படைக்குது. ஞானி அந்த லேபிள்களை தாண்டி இருக்கிற விஷயத்த அப்படியே பாக்கறான்.
அப்ப இது மன அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு வழியா?
நிச்சயமா. இது வெறும் தத்துவம் இல்ல, இது மன அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு நேரடியான வழி.
ஓ, அப்போ சரி தவறுங்கிறதே கிடையாதா? எல்லாமே ஒண்ணுதான் சொல்றாங்களா?
அவங்க சொல்றது அந்த இரட்டை பார்வையை தாண்டி போகணும்னு தான்.
இரட்டை பார்வையா?
ஆமா, இது நம்மள தூஷன் விவரிக்கிற இந்திரனின் வலைங்கிற ஒரு ஆழமான கருத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இந்திரனின் வலை, அது என்ன?
ஒரு பெரிய வலைய கற்பனை செஞ்சுக்கோங்க. அந்த வலையோட ஒவ்வொரு முடிச்சுலயும் ஒரு பளபளப்பான மணி கோர்க்கப்பட்டிருக்கு.
சரி.
முடிவே இல்லாம தொடர்ந்துட்டே இருக்கு.
யோசிச்சு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கு. இது கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற இன்டர்நெட் மாதிரி.
எக்ஸாக்ட்லி.
ஒரு மூலையில நீங்க ஒரு சின்ன விஷயத்தை பதிவிட்டா அது லைக்ஸ், ஷேர்ஸ் மூலமா உலகம் முழுக்க எதிரொலிக்குது.
அதேதான். நீங்க ஒரு மணில உட்கார்ந்தா நீங்க எல்லா மணிகள்லயும் உட்கார்ந்த மாதிரி. நீங்க ஒரு மணிய லேசா அசைச்சா அந்த அதிர்வு முழு வலைக்கும் பரவும்.
அப்பப்பா.
இதுதான் அதோட ஆழமான அர்த்தம். தனிநபர்னு ஒருத்தர் கிடையாது. நாம எல்லாரும் ஒரு பெரிய இணைப்போட ஒரு பகுதி. பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொன்னும் மத்த எல்லாத்தோடையும் பிரிக்கவே முடியாத அளவுக்கு பிணைஞ்சிருக்கு.
அப்போ ஒருத்தருக்கு வர்ற வலி எல்லாருக்கும் எதிரொலிக்குமா?
எதிரொலிக்கும். ஒருத்தரோட மகிழ்ச்சி எல்லாரையும் தொடும்.
வாவ்! அப்போ நான் எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுக்கும் ஒரு பிரபஞ்ச விளைவு இருக்குன்னு அர்த்தமா? நான் காலையில கோவமா பேசுற ஒரு வார்த்தை கூட அந்த வலையில இருக்கிற எல்லா மணிகளையும் லேசா அசைக்குமா?
நிச்சயமா. இதுதான் பொறுப்புணர்ச்சியோட உச்சகட்டம்.
இதே கருத்தை கிரேக்க தத்துவ ஞானி ஹெராக்ளிட்டஸும் சொல்றாரு. அனைத்திலிருந்தும் ஒன்று, ஒன்றிலிருந்து அனைத்தும், அப்புறம் மேலே செல்லும் வழி மற்றும் கீழே செல்லும் வழி ஒன்றே அப்படின்னு சொல்றார்.
ஆமா, பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம்,
வெற்றி, தோல்வி, இவையெல்லாம் ஒரே நாணயத்தோடு இரண்டு பக்கங்கள்னு சொல்றாங்க. ஒன்னு இல்லாம இன்னொன்னு இல்ல.
சரி, இவ்வளவு விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம். உபநிடதங்கள், பைபிள், ஸ்வாங்ஷு, ஹெராக்ளிட்டஸ் எல்லாரும் சொல்றதை கேட்கிறோம். இது எல்லாம் அறிவால புரிஞ்சுக்கிறது போதுமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் முழுக்க இருக்கிற ஞானிகள் எல்லோரும் ஒரே விஷயத்தை தான் வலியுறுத்துறாங்க.
என்ன அது?
இது ஒரு அறிவு சார்ந்த பயிற்சி கிடையாது, இது ஒரு அனுபவம்.
அனுபவமா?
ஆமா. இத புத்தகங்களை படிச்சு புரிஞ்சுக்கிறது வேற, இத வாழ்ந்து உணர்றது வேற. ஆதிசங்கரர் சொல்றார், ஆன்மா என்பது இடம், காலம் அல்லது சுய சுத்திகரிப்பு சடங்குகளை சார்ந்து இல்லாத ஆழ்ந்த அனுபவத்தால் வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு.
அப்படின்னா
அது ஒரு கணத்துல நிகழும் நேரடி உணர்தல். அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்ல, அந்த கணத்துல மட்டும்தான்.
அப்படின்னா இந்த புத்தகத்தோட மைய செய்தி என்ன? இந்தியா, சீனா, கிரீஸ், ஐரோப்பான்னு இவ்ளோ வித்தியாசமான பின்னணியிலிருந்து வந்தவங்க எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் பேசுனாங்களா?
ஆமா.
அது நம்ம எங்க கூட்டிட்டு போகுது?
அவங்க வெவ்வேறு மொழிகள்லயும் உருவகங்கள்லயும் பேசினாலும் அவங்க கை காட்டுற நிலவு ஒண்ணுதான். அந்த மையச் செய்தி இதுதான். தெய்வீகம்ங்கிறது நாம தேடி அடைய வேண்டிய ஒரு பொருள் இல்ல.
இல்லையா?
இல்ல, அதோ ஒவ்வொரு கணமும் நாம அனுபவிக்க வேண்டிய ஒரு யாதார்த்தம். அது நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ளேயே இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மரம், செடி, விலங்குகள், மனிதர்கள்னு எல்லாமே அந்த ஒரே யாதார்த்தத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான்.
ஓ, அப்போ எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா. இந்த உண்மைய வெறும் தகவலா தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது, அத வாழணும். அந்த விழிப்புணர்வோட ஒவ்வொரு கணத்தையும் வாழ்றது தான் ஞானம்.
இது கேட்க ரொம்ப ஆழமாகவும் அதே சமயம் குழப்பமாகவும் இருக்கு.
புரியுது. நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இந்த புத்தகத்தோட எல்லா போதனைகளோட சாராம்சம் நாம ஏற்கனவே இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கோம், அடைய வேண்டியதை அடைஞ்சிட்டோங்கிறது தானா?
ஒரு வகையில ஆமா.
அப்படி என்றால் இந்த அன்றாட போராட்டங்கள், வேலைக்கு போறது, பணம் சம்பாதிக்கிறது, உறவுகளை சமாளிக்கிறது, இந்த இலக்குகள், இந்த வலிகள், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ம், நாம ஏன் இந்த முழுமையடையாதவங்களா உணர்றோம்? இந்த உணர்வு ஒரு மாயையா? அது ரொம்ப உண்மையானதா இருக்கே.
இந்த கேள்விக்கு ஒரு நேரடியான சுலபமான பதில் இல்ல.
அப்போ
ஒருவேளை அதுக்கான பதில நாம தேடாம இருக்கிறது தான் பதிலா இருக்கலாம். ஏன்னா நான் முழுமை அடையல, நான் எதையோ அடையணுங்கிற தேடல்லையே நாம ஏற்கனவே இருக்கிற அந்த முழுமையை இழந்துடுறோம்.
இந்த இடத்துல கவிஞர் ரெய்னர் மரியா ரில்கே ஒரு இளம் கவிஞருக்கு எழுதின ஒரு கடிதத்திலிருந்து ஒரு சிந்தனையை உங்களுக்காக விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, பதில்களுக்காக இப்போதே அவசரப்படாதீர்கள். அவற்றை உங்களால் இப்போது வாழ முடியாது. விஷயம் என்னவென்றால் எல்லாவற்றையும் வாழ்வதுதான். இப்போதைக்கு கேள்விகளை வாழுங்கள்.
கேள்விகளை வாழுங்கள்.
ஆமா, ஒருவேளை எதிர்காலத்தில் ஒரு நாள் நீங்கள் அதை உணராமலேயே படிப்படியாக பதிலுக்குள் வாழ்வீர்கள்.
வாவ்.
ஆமா, ஒருவேளை இந்த வாழ்க்கை பயணமே அந்த அனுபவமாக இருக்கலாம். அந்த தேடுதலே கண்டடைதலாகவும் இருக்கலாம்.
அந்த முழுமையடையாத உணர்வே
அந்த முழுமையின் ஒரு பகுதிதானோ என்னவோ. இத நாம சிந்திச்சு பார்க்கணும்.